வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் கொழுந்தன் இறால் வலைக்கு போனாப்புல. எங்கள் கொழுந்தன் வலையில் கடந்தது இதுதான். அவ்வளோவா இறால் பாடு கிடையாது. கடந்த மீனுகளை வச்சு கோலா, இந்த மீன் வந்து கோலா, இது வந்து சூடை, அப்புறம் பெருவாங்கனை கிடந்துச்சு. இதுகளையெல்லாம் என் கொழுந்தன் தந்தாப்புல. அப்புறம் ஒரு 4 இறால் கிடந்துச்சு, நண்டு. இதுகளை போட்டு பொடுசாப்புல என் மாப்பிள்ளைக்கு சும்மா மொட்டை குழம்பு மாதிரி வச்சு கொடுக்க போகிறேன். நேற்று எல்லோரும் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, தேங்காய் வச்சு அண்ணனுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று வந்து ஆசைப்பட்டதுனால லைட்டாக குழம்பு ஊற்றி ஒரு 2 துண்டு மீன் வச்சு சாப்பாடு கொடுத்தோம். டாக்டர் சொன்ன மாதிரி பக்குவமாக தான் அவங்களுக்கு மட்டும் சமைச்சு கொடுப்போம். இன்றைக்கி இதை வச்சு சிம்பிளாக ஒரு மொட்டை குழம்பு வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம மீன் நண்டையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். வாங்க. ஏன்டா இறால் வலைக்கு போய் ரொம்ப வலையில் கூலம் அடிச்சிட்டுங்க. இதுதான் கடந்ததே மதினி, நீங்கள் இதை போட்டு வச்சு கொடுங்க அண்ணனுக்கு சிம்பிளான்னு சொல்லியாச்சு. அதான் சிம்பிளாக இதை வச்சே நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம் இன்னைக்கு. இதுதான் கோலா மீனுன்னு சொல்லுவோம். இது தாங்க கோலா மீன். இது வந்து முள் மாதிரி இருந்தாலும் நம்ம புளி ஊற்றி அவிச்சாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்து தான் சாப்பிடணும். சின்ன குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம், ஆனால் முள் பார்த்து தான் கொடுக்கணும் கோலா. இது வந்து சூடை மீன். நம்ம சால மீனோட சேர்ந்தது. இதுக்கு பேர் சூடை.
வெட்டி எடுத்துக்கிட்டோம். நல்லா உப்பு கல் போட்டிருக்கேன். நல்லா உரசி கழுவிக்கிடுவோம். அப்போ தான் மீன் குழம்பு நல்லா கம கமண்டு மணமாக இருக்கும். வெடுக்குத்தன்மை நல்லா போயிடும். உப்பு கல் போட்டு உரசி கழுவுனோம்டா. நிறையா பேர்த்துக்கு கழுவ தெரியாதுன்னு சொல்கிறீங்க. நல்லா உப்பு கல்லை போட்டு நல்லா உரசி தண்ணியில் வச்சு கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மீன் வெடுக்கு வாடை அடிக்காது. குழம்பு வச்சாலும் மறுநாள் கூட நம்ம சுட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். மீனை நல்லா அலசி எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் நம்ம உடச்ச நண்டு இறாலையெல்லாம் நல்லா கழுவி எடுத்துக்கிடுவோம். அவ்வளோதான். புளி எடுத்து ஊற போட்டிருந்தேன், நல்லா ஊறிடுச்சு. இப்போ கரைச்சி எடுத்துக்கிடுவோம். குழம்புக்கு சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் வைக்கணும். அதனால நான் கொஞ்சமாக எடுத்து போட்டிருக்கேன். இப்போ மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சு நம்ம நல்லா தாளிச்சிட்டு நம்ம குழம்ப கூட்டிக்கிடுவோங்க. இப்போ ஆயில் ஊற்றியாச்சு. நம்ம வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ தக்காளி, பூண்டு, மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துருவோங்க.
இப்போ நம்ம சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ தட்டை போட்டு மூடி வச்சிருவோம். நல்லா கொதிக்கையும் நம்ம மீனை சேர்த்துக்கிருவோம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ மீன், நண்டு, இறால் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துருவோம் குழம்புல. நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ இறக்கி சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். மீன் குழம்பு வச்சாச்சு, இறக்கி வச்சாச்சு. இப்போ சாதத்தை போட்டிருக்கோம். இப்போ சாப்பிட போகிறோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்லணும். மீன் குழம்பு. சுடு சாதத்துக்கும் அந்த குழம்புக்கும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. சிம்பிளாக அப்படியே என் கொழுந்தன் தந்த மீன், நண்டு, இறாலு இதை வச்சு தான் சிம்பிளாக ஒரு மொட்டை குழம்பு வச்சு சாப்பிட்றோம். செம டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த மெத்தடுக்கு நீங்களும் இப்படி மீனோ நண்டோ இறாலோ கிடச்சா இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே அவ்வளோ அருமையாக இருக்குங்க சாப்பாடு. டேஸ்ட்டு ருசியும் நல்லா இருக்குது.
இந்த குழம்புக்கும் இதுக்கும் நல்லா சூப்பராக இருக்குங்க. முட்டை குழம்பு மாதிரி தான் வச்சுருக்கு. ஆனால் தேங்காய் வைக்கலை. ஆனால் நல்லா சூப்பராக இருக்குது. நண்டும் போட்டிருக்கு, மீனும் வச்சுருக்கு, கோலாவும் வெங்கடை சூடை மீன் நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா சாப்பிட்றோம், சாப்பிட சொல்லுது. இதேமாதிரி உங்கள் வீட்லேயும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள் குடும்பத்தோடு இருந்து. இப்போ தான் சாப்பிட்றோம் நல்லா மீன் குழம்பு வச்சு 2 நாளாக. இதேமாரி சாப்பிடுங்க உங்கள் வீட்லேயும்.
இந்த மாதிரி குழம்பு வச்சு தாங்க கொடுப்போம் அவங்களுக்கு. தேங்காய்லாம் சேர்க்க மாட்டோம். நேற்று நல்லா பெரிய மீன் கிடச்சதுனால தேங்காய் வச்சு சமைக்கவும் என் மாப்பிள்ளை ஆசைப்பட்டு கேட்டாங்க. அந்த ஆளை கொஞ்சம் குழம்ப ஊற்றி ஒரு மீன் துண்டு 3 மீன் பீஸ் எடுத்து வச்சு கொடுத்துட்டேன். சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா தேங்காய் வச்சது கொடுக்கக்கூடாது அதிகமானு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் அவங்களுக்கு சாப்பாடுலாம் கொஞ்சம் பக்குவமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்களும் இப்போ நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. இன்னைக்கு என் கொழுந்தன் இறால் வலைக்கு போயிட்டு வந்து கொடுத்த மீனை வச்சு இன்னைக்கு சும்மா மொட்டை குழம்பு மாதிரி வச்சு கொடுப்போம், சாப்பிடுவாங்க கொஞ்சம் அப்படின்ட்டு. மீனுக்கு ஆசைப்படுறதுனால இப்படி கொஞ்சம் வச்சு கொடுத்துக்குருவோம். ஏன்டா இந்த மீன் வந்து பொரிச்சது, பொரிச்ச வகை எண்ணெய் வகை எதுவுமே அதிகமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் குழம்பு மீன் எவ்வளோண்டாலும் கொடுங்க சாப்பிட்டு போகிறாங்கன்னு சொன்னாங்க. அப்படி இருந்தாலும் நாங்கள் குழம்பு மீன் பார்த்து பார்த்து தான் கொடுக்குறேன். 2 துண்டு 3 துண்டுன்னு அவங்க ஆசைப்படுறதுனால இப்படி குழம்பு வச்சு கொடுப்போம். இல்லாட்டா காய்கறி வகை தான் அவங்களுக்கு பக்குவமாக கொடுப்போம். தேங்காய் சேர்க்க மாட்டோம். அப்படி தேங்காய் சேர்க்குறதா லைட்டாக கொஞ்சம் அம்மியில் ஒரு துண்டு இஞ்சி மாதிரி நச்சு தூவி விட்டு கூட்டுக்கு பொரியலுக்கு இப்படி போட்டு கொடுப்போம். அதுவும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான். இல்லாட்டா எல்லாமே மொட்டையாக வச்சு தான் கொடுப்போம். காய்கறி அவிச்சு காய்கறி தண்ணி அதெல்லாம் நல்லதுன்னு சொல்லிட்டு நல்லா சூப்பு மாதிரி வச்சு கொடுப்போம். 2 நாளைக்கு 3 நாளைக்கு இப்படி விட்டு விட்டு கொடுப்போம். அதனால இவங்களை பார்த்து பார்த்து கவனித்து சாப்பாடு கொடுக்குறோம். மீனுக்கு ஆசைப்படுறதுனால இப்படி கொஞ்சம் மொட்டை குழம்பு மாதிரி வச்சு கொடுத்துக்கிறதுங்க. நாங்கள் வந்து எதுனாலும் சரி சமைச்சு சாப்பிட்டுக்குருவோம். இருந்தாலும் அவங்களுக்கு பக்குவம் கொடுக்குறனால நாங்களும் கொஞ்சம் இதோட தான் இருக்கிறோம். சாப்பாடு இன்னைக்கு குழம்பு மீன் குழம்புக்கு அந்த வாசத்துக்கு நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ஏன்னா நாங்கள் சாப்பிட்டு 2 மாதத்துக்கு மேலே ஆனதுனால நேற்றும் இன்னைக்கும் நல்ல சாப்பாடுங்க மீன். கமெண்டில் படித்து பார்த்தேன், எல்லா பேருமே அண்ணனை வந்து நலம் விசாரிச்சிங்க. ரொம்ப ரொம்ப எங்களுக்கு மனசு சந்தோஷம். எங்களுக்கு இவ்வளவு சொந்தம் இருக்குதான்னு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் என் மாப்பிள்ளையை திரும்ப திரும்ப கேட்டீங்க எல்லாருமே நேற்று கமெண்டில். எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். உங்கள் எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்களால் தான் எங்கள் வீட்டுக்காரவுங்க நீங்கள் ஜெபம் பண்ணனால, நீங்கள் எல்லா தெய்வத்துக்கிட்டையும் வேண்டுனனால, உங்கள் வேண்டுதல்கள்னாலையும் கடவுளுடைய அனுகிரகம்னாலையும் எங்கள் வீட்டுக்காரவங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காங்க. அவங்கள நான் ஆரோக்கியமாக நல்லபடியாக பார்த்துக்கிறேன். நீங்களும் கேட்டதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ணனை பற்றி கேட்டிருந்தீங்க. பானு சிஸ்டர் வந்து உங்களுக்கு விவரமாக சொல்லுவாங்க. ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, கொஞ்சம் இன்னும் சொல்லுவாங்க நல்லா தெளிவாக. எதனால அண்ணனை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அதனால அந்த சிஸ்டர் சொல்லுவாங்க.
அண்ணனை வந்து எதுக்கு உடம்பு சரியில்லை, ஏன் வீடியோ போடலைன்னு கேட்டிருந்தீங்க. அதை வந்து நான் ஷார்ட் வீடியோ மட்டும் ஆஸ்பத்திரியில் வச்சு போட்டோம். அதை இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு தெளிவாக நான் விளக்கமாக எல்லாமே சொல்கிறேன். என்ன ஆணுச்சு, என்ன பண்ணுனுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இன்னொரு நாள் தெளிவாக உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். எல்லாரும் கேட்டிருந்தீங்க. ரொம்ப ஆனால் மகிழ்ச்சிங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. இவ்வளோ பேர் எங்களுக்கு வந்து அண்ணனை நல்லா விசாரித்து உங்களுடைய நம்ம முருகனோட துணையும் முத்தாரம்மா துணையும் மாரியாத்தா துணையில் இருந்தாரு எல்லா பேர் கடவுள்கள் துணையும் ஏசப்பனாலையும் எங்களுக்கு ஜெபம் பண்ணியிருந்தாங்க அண்ணனுக்காண்டி. அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலேயே மிக்க மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. சந்தோஷம். நேற்று நான் கமெண்ட்டுக்கு முக்கால்வாசி கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணேன், பாதி இதுக்கு ரிப்ளை பண்ணலை. எதுவும் நினச்சிக்கிறாதீங்க, ஏன்டா ரிப்ளை பண்ணலையே அப்படின்னு நினச்சிக்கிறாதீங்க. ரொம்பவும் அப்படியே எனக்கு டைமிங் கொஞ்சம் இதாக வந்துக்கிட்டே இருந்துச்சு, வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதனால தான் நான் வந்து ரிப்ளை கொஞ்சம் ஒரு சில இதுக்கு பண்ணலை. எதுவும் நினச்சிக்காத, ஏன்னா எல்லா நான் பார்த்துட்டேன், எல்லா ஒரு கமெண்ட்டையும் நான் பார்க்க தான் செஞ்சேன். ரொம்ப நன்றிங்க, சந்தோஷம்.
நல்ல ஒரு மீன் சாப்பாடு சாப்பிட்டாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து மறக்காமல் மதினி சேனலை கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். இன்னும் எங்கள் சேனல் தொடர்ந்து வரும்.